நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் 2024 நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 3 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. கோடை மழை எப்படி? இன்றைக்கு தேதி மே 3. அக்னி அனல் உச்சபட்சத்தை எட்டியிருக்கிறது. அக்னி அனல் கடந்த 2 நாட்களாக மிக கோரமாக இருக்கிற நிலையில் இன்னும் 4 நாட்களுக்கு மட்டுமே இந்த அனல். ஏற்கனவே அக்னியின் ஆயுள் 6 நாள் என்று அறிவித்திருந்தோம். 2 நாள் நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் 4 நாட்கள் தான். 7ஆம் தேதியுடன் இந்த அக்னி விலகுகிறது, அனல் விலகுகிறது, அனலுக்குள் ஆயுள் நிறைவடைகிறது. 8ஆம் தேதியிலிருந்து 100 டிகிரிக்கு கீழே வெப்பம் வந்துவிடும். 100 டிகிரியில் இருந்தாலும் 9ஆம் தேதி 10ஆம் தேதியெல்லாம் 100 டிகிரிக்கு கீழே வந்துவிடும். 111 112 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் என்பது 100 டிகிரிக்கு வருவது மிகவும் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும். இந்த செய்தியே அனைவரையும் மகிழ்ச்சியில் தள்ளும். கண்டிப்பாக நடக்கும். இன்னும் 4 நாட்களிலே அனல் விலகப் போகிற நிலையில் அறிவிக்கப்பட்டபடி நேற்றைக்கு கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுத்தது. சேலம் நாமக்கல்லிலும் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்தது. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை, சேலம் தலைநகர் பகுதிகளில் கொடுத்த மழை கர்நாடக எல்லையோர மாவட்டமாம் கிருஷ்ணகிரியில் கூடுதல் பரப்பிலும், தருமபுரியில் ஆங்காங்கேயும், வேலூர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் கூடுதல் பரப்பிலும் கொடுத்து, ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கொடுத்திருக்கிற நிலையில் இன்றைக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நேற்று பெய்யாத இடத்திலும் நீலகிரி ஈரோட்டில் கூடுதல் பரப்பிலும் மைசூரை மையமாக வைத்து மழைப்பொழிவு அமையும். மேலும் வால்பாறை, தேனி மாவட்டத்தின் மேற்கு ஓரம், கேரள பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து நீலகிரி முதல் திருத்தணி வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சேலம் உட்பட நாமக்கல்லிலும் ஆங்காங்கே தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலையிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு நாளை ஒட்டுமொத்த கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை கொடுத்து 5ஆம் தேதி 6ஆம் தேதி மேலும் கூடுதலாகி 7ஆம் தேதி வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை எட்டும். 7ஆம் தேதிக்கு பிறகு 15ஆம் தேதி வரைக்கும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு நீடித்து கொண்டிருக்கும். மாலை இரவு மழைப்பொழிவாக. ஆனால் விலகி 8ஆம் தேதியிலிருந்து புழுக்கமும் வியர்வையும் கொடுக்கும் வானிலையும் இடிமின்னல் மழைப்பொழிவு மாலை இரவிலும் கொடுத்து கொண்டிருக்கும். இந்த நிலையில் தொடர்ந்து அந்த மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. வங்கக்கடலில் 15ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட வலுவான நிகழ்வு சற்று தாமதம் ஏற்படும். கண்டிப்பாக மே இறுதிக்குள் அந்த நிகழ்வு உருவாகும். வலுவான நிகழ்வு தாமதம் ஏற்படும் பட்சத்தில் காற்று சுழற்சி வங்கக்கடலோரம் உருவாகி வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மழைப்பொழிவில் நம்பர் 1 இடத்தை திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் எல்லாமே கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி எல்லா மாவட்டங்களுக்குமே பெறும். அதே போல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களும் வரக்கூடிய 15, 16, 17லாம் 10ஆம் தேதிக்கு மேலும் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை பெற்றுக்கொண்டே இருக்கும். இம்மாத இறுதி 10 நாளும் காற்று சுழற்சி ஏற்பட்டு அதுலேயும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. ஜூன் மாதம் 1, 2 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இடையில் ஒரு வலுவான நிகழ்வும் காற்று சுழற்சியும் நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் அமையும். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஜூன் மாதம் 1, 2 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டத்தால் ஒரு புயலால் தொடங்கும். கேரளாவில் தொடங்கும் பொழுது தாழ்வு பகுதியாக இருந்தாலும் கர்நாடகா கோவாவை தாண்டியதும் புயலாக மாறி மகாராஷ்டிரா குஜராத் பகுதிக்கு செல்லும். இது தென்மேற்கு பருவமழை தொடங்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து அந்த நிகழ்வு, அதாவது 2ஆம் தேதி உருவாகி 3, 4, 5ன்னு கொடுத்து கொண்டு ஒடிசா மேற்கு வங்க பகுதிக்கு சென்று அங்கிருந்து உள்ளே இமயமலை பகுதி வரைக்கும், மன்னிக்கவும், குஜராத் பகுதிக்கு சென்று அங்கிருந்து இமயமலை பகுதி வரைக்கும் அது பயணித்து சுமார் ஒரு 15 நாள் காலத்தை எடுத்துக்கொள்ளும். ஆக ஜூன் 2 தேதிகளில் உருவாகக்கூடிய தென்மேற்கு பருவமழை அந்த நிகழ்வு முன்னேற்றம் இருக்கும் என்பதனால், தீவிரமடைந்து இமயமலை வரைக்கும் பயணிக்கும் என்பதனால் காற்று திசை மாறி இமயமலை வரைக்கும் இருக்கும். ஆக தொடக்கத்தில் 2-3 நாள் நல்ல மழைப்பொழிவு கொடுத்தாலும் அடுத்த நிகழ்வு உருவாகி மீண்டும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அடுத்த நிகழ்வு மாத இறுதியில், ஜூன் இறுதியில், ஜூலை முதல் வாரத்தில் உருவாகி அது முதல் நிகழ்வை காட்டிலும் இரண்டாவது நிகழ்வு மழைப்பொழிவை கூடுதலாக்கும். தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தில் 2 வலுவான நிகழ்வால் கரை கிடக்கும் இடத்துல அதிக மழைப்பொழிவையும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கும் இடத்துல மழைப்பொழிவை கொடுத்து நிகழ்வு 2 கரை கடக்கும் இடத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். பிற இடங்களிலே சற்று குறைவான மழைப்பொழிவை கொடுக்கும். அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். அந்த நிகழ்வு கரை கடக்கும் இடம் அணைகள் இருக்கக்கூடிய அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் நல்ல ஒரு நீர்வரத்தை பெற்று அணைகளை நிரப்பும். ஆனால் பெரும்பாலும் கோவாவை ஒட்டிய பகுதிகளுக்கு தான் அதிக மழைப்பொழிவு தருகிறது. கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தாலும் அணைகள் ரொம்ப வறண்டு இருக்கிற காரணத்தினால அணைகள் மெல்ல ஏறுமுகத்துக்கு செல்லும். உடனடியாக ஜூன் முதல் வாரத்திலேயே நிரப்பும் என்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். ஜூலை மாதம் கண்டிப்பாக கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும். ஒரு சில கர்நாடக அணைகள் கூட நிரம்பும். ஆனால் அது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் நிரம்புமான்னு சொல்ல முடியாது. கிருஷ்ணா, கோதாவரி போன்ற அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளை நல்ல மழைப்பொழிவை கொடுப்பது உறுதியாக தெரிகிறது. அதே நேரத்தில் காவிரி உள்ளிட்ட தமிழ்நாட்டிற்கு பயன் தரக்கூடிய அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து சீரான ஒரு நீர்வரத்தை கொடுத்தும் அணை மெல்ல நிரம்ப தொடங்கும், மெல்ல ஏறுமுகத்துக்கு போகும். அடுத்தபடியாக இப்பொழுது இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐஓடி என்பது நெகட்டிவ் ஐஓடியாக மாறி, பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய எல்னினோ என்பது லானினா அமைப்பாக மாறி, தென்சீன கடற்பகுதி மற்றும் பசிபிக் பெருங்கடலோட பகுதிகள், அதாவது பிலிப்பைன்ஸை ஒட்டிய பசிபிக் பெருங்கடல் பகுதி, தாய்லாந்து வளைகுடா பகுதியெல்லாம் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினால நிகழ்வு உருவாகி வங்கக்கடலுக்கு வரும். வங்கக்கடலையும் நிகழ்வு உருவாகி வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினால நிகழ்வை வலுப்பெறச் செய்யும். ஆக வலுவான நிகழ்வு இந்த ஆண்டு ஆகஸ்ட் செப்டம்பரில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும் விதமாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக சராசரிக்கு மிகுதியாக இருக்கும். மழைப்பொழிவு பெரும்பாலும் மெல்ல அணைகளை நிரப்பும் வகையில் தான் இருக்கும். கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்தாலும் குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக பொழியும். அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை காலத்தில் லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் இருக்கும். இது நெகட்டிவ் ஐஓடி என்றால் வங்கக்கடல் வெப்பத்தை உயர்த்தும் அமைப்பு. வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கிற நிலநடுக்கோட்ட பகுதியை வெப்பத்தை உயர்த்தும் அமைப்பு.
உயர்ந்த அமைப்பை தான் அது நெகட்டிவ் ஐஓடிங்கிறோம். அதே போல் லானினா என்பது ஆசியா பக்கம் வெப்பம் உயர்த்தும். ஆக ஆசியா பக்கம் உயரக்கூடிய வெப்பநிலையால் நிகழ்வுகள் வலுவாகி அது தென்னிந்திய பகுதியை நோக்கி வடகிழக்கு பருவமழை காலத்தில் வரும். ஆக இந்த ஆண்டு கடலோர மாவட்டங்களுக்கு மிகச்சிறப்பான மழை இருக்குது. கடந்த ஆண்டு வடக்கே ஒரு 4 மாவட்டமும் தெற்கே ஒரு 4 மாவட்டமும் அதிக பாதிப்பை கொடுக்கும் வகையில் அமைந்தது. இந்த ஆண்டு ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. அடுத்தபடியாக உள் மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவு கொடுக்கும். கடந்த ஆண்டு சாதாரண நிகழ்வு அதிக மழைப்பொழிவை தந்தது. இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை தரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே வடகிழக்கு பருவமழை சிறப்பான மழைப்பொழிவு சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடையும். தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தில் சில இடங்களில் கூடுதலாகவும் சில இடங்களில் அளவாகவும் சில இடங்களில் சற்று குறைவாகவும் இருந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அதை சமன் செய்யும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.